இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய தவக்கால நிகழ்வாக பிசாசுக்கு நீ இடம் கொடாதே என்ற காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பிசாசு என்பவன் யார்? ஆண்டவர் சமூகத்திலே இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு தேவதூதன், அழகானவன், அவன் தான் லூசிபர். அப்படிப்பட்டவன் மன மேட்டிமையின் நிமித்தம் ஆண்டவர் அவனை பரலோகத்திலிருந்து கீழே தாழ தள்ளினார் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பார்க்கிறோம், கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது ஓடி போகும். கடவுளுக்கு நாம் பணிந்து வாழ வேண்டும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் தனக்கென சீடர்களை ஏற்படுத்தும்படிக்கு இரவெல்லாம் சென்று ஜெபித்தார். காலை வேளையிலே அவர் வந்து 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். அதிலே ஒருவன் தான் யூதாஸ் இஸ்காரியோத். அந்த சீடன் என்ன செய்தான் பாருங்கள். அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தானாம், அவன் ஒரு திருடனாய் இருந்தான் என்று சொல்லி திருவிவிலியம் சொல்லுகிறது. அவன் கையில பணப்பை இருந்தது, பண ஆசை பிடித்தவன். அதில் இருக்கிற பணத்தை எடுத்து தனக்கென அவன் வைத்துக் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், இயேசுவை காட்டி கொடுக்கும் எண்ணத்தை பிசாசு அவன் உள்ளத்தில வைத்தான். பிசாசு யூதாசுக்குள் புகுந்தான் என்று சொல்லி இறை வார்த்தை சொல்லுகிறது. அப்ப பாருங்க, 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு தன்னோடு கூட இருந்தவர், அற்புதங்களை செய்தவர், அதிசயங்களை செய்தவர். ஆனாலும் அவன் என்ன செய்கிறான்? இயேசுவை காட்டி கொடுக்கிறான். தண்டனை தீர்ப்புக்கு இயேசு ஆளாக்கப்பட்டார் என்பதை அறிந்த உடன் தான் அவன் உணர்வு அடைகிறான். மாசு மறுவற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்து நான் பாவம் செய்து விட்டேனே என்று சொல்லி அந்த வெள்ளி காசுகளை கோவிலில் விட்டு எறிந்து விட்டு அவன் தூக்கு போட்டு மரித்தான் என்று சொல்லி திருவிவிலியம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இப்ப பிசாசுக்கு நாம் இடம் கொடுக்கிற பொழுது என்ன நடக்கும்? அவன் நம்மையே அழித்து நரக கடலிலே நம்மை தள்ளி விடுவான். நாம் அதை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு சம்பவத்தை நான் பேப்பரிலே படித்தேன். ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையிலே அந்த மனைவி ஒவ்வொரு நாளும் தன் பிள்ளைகளை பள்ளிக்கு கொண்டு போய் நடந்து கொண்டு போய் விட்டு வருவார்கள். கணவன் என்ன செய்தார்? அவளுக்கென்று ஒரு வாகனத்தை வாங்கி கொடுத்தார். டெய்லி அந்த ஸ்கூட்டியில பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஸ்கூல்ல கொண்டு விடுவாங்க, திரும்பி வருவாங்க. சந்தோஷமாய் வாழ்க்கை போய் கொண்டிருந்தது. இடையில நாட்கள் செல்ல செல்ல இந்த மனைவி பிள்ளைகளை விட்டு விட்டு அவள் வெளியே உல்லாசமாய் செல்ல ஆரம்பித்தாள். ஒரு மனிதனோடு தவறான உறவில அவள் ஈடுபட்டாள். லேட்டா வீட்டுக்கு வருவா, பிள்ளைகளை கூட வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஆள் இருக்காது. பிள்ளைகள் பக்கத்து வீட்டில் அமர்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை. கணவர் பார்த்தார், என்ன நீ ஸ்கூலுக்கு பிள்ளைகளை விடுற, திரும்பி அவங்களை கூப்பிடுறது இல்ல, எந்த விதமான கவனமும் நீ செலுத்துறது இல்லையே, ஏன் என்று கேட்டதுதான் தாமதம். பயங்கரமா தன் கணவரோடு சண்டை போட ஆரம்பித்தார்.
அன்று இரவு அவள் தீர்மானித்தாள், இந்த பிள்ளைகள் இருப்பதால் தான் எனக்கு தொல்லை, நான் உல்லாசமா வாழ முடியல, தவறான உறவில நான் ஈடுபட முடியல என்று சொல்லி பாலிலே விஷம் கலந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை படுக்க வைத்தாள். கடைசியில் அந்த பிள்ளைகள் அடுத்த நாள் காலையிலே பிணமாய் கிடந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, இயேசு நமக்குள் இல்லாதபடி நம்முடைய இருதயம் வெறுமையாய் இருக்குமே ஆனால் பிசாசு நமக்குள் வந்து விடுவான், தீய காரியங்களுக்குள் நம்மை நடத்துவான், கடைசியிலே நரக கடலிலே நம்மை தள்ளி விடுவான். நாம் மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த தவசு நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு தீர்மானம், இயேசுவே என் உள்ளத்துல வாரும், நீர் என் தந்தையாய் இரும் அப்பா, நான் உன் பிள்ளையாய் மாற எனக்கு உதவி செய்யும், என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி மன்றாடுவோம். இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுவோம். ஆமென்.